Hi, praise the Lord. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு புதிய மாதத்துக்குள்ளாக நாம் கர்த்தருக்குள்ளாக பிரவேசிக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்திருக்கிறார். கடந்த ஆறு மாதங்கள் நம்மளை பாதுகாத்து இந்த மாதத்தை நாம் காணும்படிக்கு கர்த்தர் பாராட்டின கிருபை எத்தனை பெரியது. சரி, இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்தம் நான் என்ன ஆண்டவரை பேச வேண்டும், இந்த மாதத்திற்கு வாக்குத்தத்தமாய் நீர் எதை பேசுகிறீர் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் விசாரித்த போது ஜக்கேரியா பத்து ஆறின்படி கர்த்தர் என்னோடு இடைப்பட்டார். யோசேப்பின் வம்சத்தாரை ரட்சித்து நான் மறுபடியும் அவர்களை நிலைக்க பண்ணுவேன் என்று சொன்னார். குறிப்பாக ஆண்டவர் தரிசனத்திலே காண்பிக்கும் போது மூழ்கி போயிருக்கிற ஒரு படகு எடுத்து திரும்பவும் அது மிதப்ப மிதப்பது போல ஆண்டவர் எனக்கு காண்பித்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, கடந்த மாதங்களிலே நீங்கள் இம்மட்டுமாய் ஜீவனோடு இருந்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரியத்திலே நீங்கள் ஒரு மூழ்கி போன நிலைமையிலே காணப்பட்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்திலே காரியங்கள் உங்கள் கைவிட்டு போய் அது மூழ்கி போய்விட்டது. ஒருவேளை உங்க பிள்ளைகள் செய்த ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் ஒரு அவப்பெயர் உண்டாயிருக்கலாம். நீங்கள் ஞானமில்லாமல் செயல்பட்ட சில காரியத்திலே உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு மாமிசத்தின் தூண்டுதல் நிமித்தம் ஏதோ ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்தது நிமித்தம் மிகுந்த ஒரு அவமானம், ஒரு அவப்பெயர் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்டு இருக்கிற பிள்ளைகளோடு கர்த்தர் குறிப்பாக சக்கேரியா பத்து ஆறிலே அவர் யோசேப்பின் வம்சத்தாரை ரட்சித்து மீண்டுமாய் அவர்களை நிலைக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை, குறிப்பாய் அந்த பத்து ஆறிலே, சக்கேரியா பத்து ஆறிலே அந்த பகுதியை கர்த்தர் வாக்குத்தத்தமாய் இந்த மாதத்திலே பேசுகிறார். அப்படிப்பட்ட பிள்ளைகள் கர்த்தரோடு நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு நீங்கள் எதிலெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக சீர்பட வேண்டுமோ சீர்பட்டு, எந்தெந்த காரியத்தை கர்த்தருக்கு முன்பாக விட்டு கொடுக்க வேண்டுமோ, எந்தெந்த இருதயத்திலே மற்றவர்களை குறித்திருக்கிற கசப்பு வைராக்கியத்தை நாம் விட்டு கொடுத்து தேவனுக்கு முன்பாய் நம்மளை சீர்படுத்தி கொண்டு இந்த வாக்கு தத்தத்தை, இந்த வசனத்தை பிடித்து கொண்டு நாம் தேவனிடத்திலே ஜெபிக்கும் போது, விசுவாசத்திலே அறிக்கை செய்யும் போது கட்டாயமாய் அந்த காரியத்திலே எதிலே நீங்கள் நஷ்டத்தையும் அவமானத்தையும் அவப்பெயரையும் ஒரு இழப்பையும் சந்தித்தீர்களோ, கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து மீண்டுமாய் நிலைக்க பண்ணுவார். அவர் ரட்சித்து தூக்கி எடுப்பார். காரியங்கள் கைவிட்டு போனது உண்மைதான். ஆனால் நமக்கு ஒரு இரட்சகர் இருக்கிறார். அவர் இன்றும் ஜீவனோடு இருக்கிறபடியினாலே நம்மை மீண்டுமாய் நிலைக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். நீங்கள் உங்கள் இருதயத்தை திறந்து கர்த்தருக்கு அந்த வார்த்தையின்படி விசுவாசித்து கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் கட்டாயம் அற்புதத்தை செய்து கர்த்தர் ரட்சித்து நிலைக்க பண்ணுகிற மாதமாய் இது இருக்கும். God bless you all.